பூந்தமல்லியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட ஒடிசாவைச் சேர்ந்த மூன்று பேர் கைது செய்து அவர்களிடமிருந்து இருபத்தி ஒரு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். ஆவடி காவல் ஆணையர் கி. சங்கர் அவர்களின் உத்தரவின் அடிப்படையில் கஞ்சா முற்றிலும் ஒழிக்க காவல்துறையினர் பல பகுதிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சென்னை புறநகர் பகுதியான பூந்தமல்லி பேருந்து நிலையம் அருகே கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இந்த தகவலின் அடிப்படையில் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு ஆய்வாளர் சுபாசினி தலைமையிலான போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது பேருந்து நிலையம் அருகே பைபாஸ் சாலையில் சந்தேகத்திற்கு இடமான வகையில் சுற்றித் திரிந்த மூன்று பேரை பிடித்து சோதனை செய்தனர். அவர்கள் கையில் இருந்த பையை ஆய்வு செய்த போது அதில் கஞ்சா இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த ஷிபா பிஹாரா, ராமகந்தா மாஜி மற்றும் அலேகா புஞ்சி ஆகிய மூன்று பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து இருபத்தி ஒரு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். பின்னர் அவர்கள் மூவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.